அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய நாளின் தொடக்கம் அப்படின்றது சிலருக்கு ராசி பலனை பார்த்து ஆரம்பிக்கும். நம்ம பிறந்த நேரத்தின் அடிப்படையில் நம்மளுக்குன்னு ஒரு ராசியும் அதற்கான தசா புத்தியும் இருக்குங்க. நம்ம பிறந்த நேரத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரே ராசி இருந்தாலுமே அவங்களுடைய தசா புத்தியின் காரணமாக வெவ்வேறு பலன்கள் கிடைக்கலாம். ஆனால் பொதுவான பலன் அப்படின்றது எல்லோருக்குமே ஒன்று தான். அந்த வகையில் இந்த வாரத்தில் கடக ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிகவும் உதவிகரமானதாக இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வளர்ச்சிகளை சீராக அள்ளித்தரக்கூடிய சந்திரனை அதிபதியாக கொண்ட கடக ராசிக்காரர்களான நீங்கள் இந்த வாரம் உங்களுக்கு மிக அற்புதமான வாரமாக இருக்கும். ராசி சக்கரத்தில் நான்காவதாக இடம்பெற்றிருக்கக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல அமர்ந்து இருக்காரு. மனதை வாட்டி வந்த கவலைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். ஆன்லைன் வர்த்தகங்கள் மூலியமா பணத்தை அள்ளி குவிக்க போறீங்க. குடும்பத்துல பல நல்ல காரியங்கள் நடைபெறும். சனியின் இடப்பெயர்ச்சி சாதகமான பலன்களை கொடுக்குங்க. வியாபாரத்திற்கு எதிராக சிலர் வில்லங்கம் செய்வாங்க. அதை வெற்றிகரமா முறியடிக்கும் சக்தி உங்ககிட்ட இருக்கு. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. வெளிநாட்டுல இருந்து ஏற்றுமதி இறக்குமதி தொழிலுக்கான அனுமதியை பெறுவீங்க. எதிர்பாராத வகையில பண சேர்க்கையானது உண்டாகும். குடும்ப கவலை மறந்து மன நிம்மதி அதிகப்படியா ஏற்படும். புதன் பத்தாம் வீட்டில் இருக்காரு. ஆன்மீக பெரியவர்களின் வழிகாட்டுதல் கிடைக்கலாம். ஆலய தரிசனங்கள் செய்வீங்க. குரு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்காரு. வெளி வட்டார செல்வாக்கானது அதிகரிக்கும். ஐடி ஊழியர்கள் புதிய சாதனையை படைப்பாங்க. வாகனம் வாங்குவீங்க. சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டில் இருக்காரு. எதிரிகள் பணிந்து நடப்பாங்க. பதவி உயர்வும் பாராட்டும் கிடைக்கலாம். சனி ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்வீங்க. சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படும். ராகு ஒன்பது மற்றும் எட்டாம் வீட்டில் இருக்காரு. இது ஆடம்பரமா செலவு செய்து உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் விருந்து வைக்க உதவி புரியும். குடும்பத்துல குதூகலமானது மேலோங்கி மனம் மகிழ்ச்சியா வச்சிருக்க உதவி செய்யும். கேது பகவான் இரண்டு மற்றும் மூன்றாம் இடத்துல இருக்காரு. பெற்றோர் ஆரோக்கியத்துல குறைபாடானது ஏற்படும். மருத்துவ செலவுகள் உண்டாகலாம். செலவுகள் கைமீறி போகாம பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் மே இருபது இருபத்தி ஒன்றாம் தேதிகளில் இருக்கிறதால நீங்கள் நிதானமாக நடந்துக்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதுங்க.
கடக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்ல வாரமாக இருக்கு. நீண்ட நாள் பகை விலகி உறவுகளை பலப்படுத்துவீங்க. சாதுரியமாக பேசி மனைவியை சமாளிப்பீங்க. இல்லத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. போட்டி பந்தயங்களில் சாதகமான நிலையானது உங்களுக்கு ஏற்படலாம். தக்க நேரத்தில் கிடைக்கக்கூடிய உதவியால் தொழிலை விரிவுபடுத்துவீங்க. வியாபாரத்தில் வெற்றி நடையானது போடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைய பெறலாம். முயற்சிகள் கைகூடும். ஏட்டிக்கு போட்டியாக செயல்படுறவங்க கூட மனமாற்றம் அடைவாங்க. இல்லம் தேடி நல்ல தகவல்கள் வரலாம். அரசியல் ஈடுபாடு கொண்டவர்களினுடைய ஆதாயமானது இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படலாம். ரொம்பவே சுமாரான ஒரு வாரம்தான். தனம், வாக்கு, குடும்பஸ்தான அதிபதியான சூரிய பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. விரைவில் நீங்க பட்ட கஷ்டத்திற்கான நல்ல பலன்களானது கிடைக்க போகுது. அழகு ஆடம்பர பொருட்கள் விற்கும் சில்லறை வியாபாரிகளுக்கு விற்பனை அப்படின்றது ரொம்பவே அமோகமாக இருக்கும். திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே நிறைவேறும். வாக்கினால் தொழில் புரியும் வழக்கறிஞர்கள் மற்றும் புரோக்கர்களுக்கு ஏற்றம் மிகுந்த வாரமாக இந்த காலகட்டம் அமையப்பெறும். அன்றாடம் அழியும் பொருட்களான காய்கறிகள், பழங்கள், திரவ பொருட்களான பால், தயிர், ஜூஸ் விற்பனையாளர்களின் வாழ்வாதாரம் கூட உயரலாம். குரு பகவான் ராகுவோட இணைஞ்சு விரயத்தை மிகைப்படுத்துவார். ஐந்தாயிரத்தில் போட்ட ஷாப்பிங் பட்ஜெட் ஐம்பதாயிரத்துக்கு முடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரொம்பவே சிக்கனமாக செயல்படுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அஞ்சு பவுன் நகைக்கு ஆசைப்பட்டு போட்ட நகைச்சீட்டு முதிர்வு தொகை ஒரு பவுனாக கிடைக்கலாம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருபது மற்றும் இருபத்தி ரெண்டாம் தேதிகளில் இருக்கிறதால உழைப்பவர்களாக இருந்தால் கூட ஊதியம் பெறுபவர்கள் வேறவங்களாக இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடானது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுது. ஆக மொத்தம் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு வாரமாக தாங்க இருக்குது. இந்த கடக ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. வார தொடக்கத்தில் பெரும்பாலான நேரத்தை தேவையற்ற பணிகளில் செலவு செய்வீங்க. இந்த வாரத்தில் தேவையற்ற அலைச்சல்கள் மனதளவில் ஏமாற்றத்தை பெற்றுக் கொடுக்கலாம். வாரத்தின் நடுவில் தொழில் மற்றும் வணிகம் தொடர்பாக நீண்ட நீண்ட தூர பயணங்கள் செல்ல வேண்டிய தேவை இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிக்கான வெற்றிகள் அப்படின்றது பல மடங்கு இருக்கும். சிக்கியிருக்க பணம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்கு. புதிய திட்டம் அல்லது தொழில் தொடர்பாக பணத்தை முதலீடு செய்ய சாதகமான சூழ்நிலையானது உருவாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெற்று ரொம்பவே குறையவாதான் இருக்கும். பிறருடைய உணர்வுகளையும் பிரச்சனைகளையும் குறைத்து எடை போடுறது நல்லது கிடையாது. காதல் உறவுல உணர்ச்சிகரமான நிலை இருக்கும். உங்களுடைய துணையின் உடல் ஆரோக்கியம் தொடர்பாக உங்களுக்கு கவலைகள் ஏற்படலாம். தொலைதூர சிந்தனையுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் புதிய நண்பர்களின் தொடர்புகளை பெறுவீங்க.
எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். சமூக விவகாரங்களில் கவனம் தேவைப்படுது. ஜவுளி தொழில் துறையினர், சாலையோர கடை வியாபாரிகள் நேரம் காலம் பார்க்காம உழைக்கிறது நல்லதுங்க. இதனால் உங்களுடைய உழைப்பு உங்களை உயர்வுக்கு எடுத்துட்டு போகும். தனியார் துறை உத்தியோகஸ்தர்கள் உயர் அதிகாரிகளால் ஆதாயம் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் புதிய கட்டுமான தொழில்களை தொடங்குவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் வேளாண்மை, அரசு கட்டுமான நிறுவன பங்குகளில் லாபம் அடைவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் மேல் படிப்புக்கான ஆலோசனை தேட வேண்டும். மனக்குழப்பம், ஜீரண கோளாறு, வயிற்று வலி ஆகியவை ஏற்பட்டு தகுந்த ஓய்வு எடுக்கிறது மூலியமாக வயதான பெரியவருக்கு வயிறார அன்னமிட்டு பரிசு பொருட்கள் கொடுத்து அவங்கள அவங்களுடைய ஆசைகளை பெறுறது மூலியமாக நீங்கள் நன்மை அடைவீங்க. புதன் பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறாரு. இந்த வாரம் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் காண்பீங்க. ராசிநாதன் சந்திரன் ரொம்பவே அனுகூலமாக உங்களுக்கு இருக்காரு. பல வகையிலையும் நன்மை உண்டாகும். இழுபறியாக இருந்த சில வேலைகள் தாமதமாக சாதகமாக நடந்து முடியலாம். பண வரவு அதிகரிக்கும். தெளிவான முடிவு எடுக்கிறது மூலியமாக சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த பண தட்டுப்பாடானது நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கள் கிட்ட இருந்து கருத்து வேற்றுமையானது குறைய வாய்ப்பிருக்கு. குடும்பத்தில் ரொம்பவே இணக்கமான சூழ்நிலை காணப்படும். பெண்களுக்கு இழுபறியாய் இருந்த காரியங்கள் சாதகமாக முடியும். கௌரவமானது உயரலாம். கலைத்துறையினருக்கு விருப்பங்களானது கைகூடும். அரசியல் துறையினருக்கு ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப அவசியமாக பார்க்கப்படுது. காரிய அனுகூலங்கள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த தடைகள் விலகி முன்னேற்றம் காண்பீங்க. மாணவர்களுடன் இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்தை சாராத ஒருவரால் தொழிலில் சிரமங்கள் ஏற்பட்டு பின்பு மறையும். பதற்றத்தை தவிர்த்து நிதானத்தை கடைபிடிக்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக பார்க்கப்படுது. சின்ன சின்ன விரயங்கள் ஏற்பட்டாலும் கூட அது யாவுமே சுப செலவுகளாக தான் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுடைய மனக்கவலை பாதியாக குறைஞ்சிடுங்க. எனினும் பண வரவு அப்படின்றது திருப்திகரமானதாக காணப்படுது. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் வீண் அலைச்சல்கள் ஏற்படும். வேலையில்லாத பண விரயம் ஆகலாம். காரிய அனுகூலங்கள் கிடைக்கும். கேட்ட இடத்துல கடன் வசதிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தனியார் வேலையில இருக்கிறவங்களுக்கு சிறு வாக்குவாதங்கள் வரலாம். வரவுக்கேற்ற செலவுகள் அப்படின்றது கட்டாயம் வந்து சேரும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தேவையின்றி இருப்பவர்கள் ரொம்பவே அதிகப்படியான தேவைகளை இல்லாமல் உங்களுடைய செலவுகள் ஆகலாம். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்க பெறுவீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகளுக்கு தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அலைச்சல்கள் இருக்கும். ஆனால் காலத்தை கடத்தாமல் கூடுதல் வருமானம் பெறணும் அப்படின்னா தீவிரமாக உழைக்கணும். புதிய வியாபாரம் தொடங்குவதற்கு முன்பு ஒன்றுக்கு மேற்பட்டவர்களினுடைய ஆலோசனையை பெறுவது ரொம்ப நல்லதுங்க.
ஆக மொத்தம் கடகராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வணங்கி வந்தீங்க அப்படின்னா கஷ்டங்கள் தீரும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காண்பதற்கான வாய்ப்புகள் அதிகப்படியாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த வீடியோ கடகராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி.